தீஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் பிசராது யுகமதை மாற்ற நல் அவதார நிலையாக பிரசனித்த வாலை சித்தனே, உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்த அருள் மாலையாய் திருள் மாலையாய் திருமுருகனுக்கு மாலை அணிந்த நிலையதுபோல் எமக்கும் மாலை அணிந்து வருவார்கள். யாம் எவரென்று கணிக்கலாம் இந்நிலையில் வந்தமர்ந்திருப்பது ஐயப்பன் என்று யாம் உரைக்கின்றோம். கண்டு கொண்டிருந்தோம் சித்தா, உம்முடைய நூல்களில் எப்பொழுது வந்து உரைக்கலாம், எப்பொழுது நீர் அழைப்பீர், அல்லது ஏதேனும் ஒரு சித்தனோ சீடனோ உரைத்து நீர் எம்மை நூலில் அழைத்து விட மாட்டாயா என்று காத்து கொண்டிருந்தோம், அலைந்து கொண்டிருந்தோம். அமர இடமில்லாது உம் சபைதனிலே என்று யாம் அதனை உரைத்து அவ்வாறு அலைந்து கொண்டிருக்கின்ற பொழுது கண்டு கொண்டிருந்தோம். இன்று அதிகாலை வேளைதனில் நூல் திறந்திருக்கின்றது. ஆனால் உள்ளுக்குள் எக்கணமும் அல்ல. இக்கணங்கள் வரவா அக்கணங்கள் வரவா என்று வாதிட்டு கொண்டிருந்தன. அந்நிலையை யாம் பயன்படுத்தி கொண்டு நூலுக்குள் சுருக்கென வந்தமர்ந்து என் நிலை எதுவென்பதை உரைத்து அந்நிலையிலிருந்து உன்னிலை சீடர்களை எல்லாம் பெருநிலை கொண்டவர்களாக 18 நிலை கொண்ட தம்முடைய மனித உருவுகளில் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற பாவ நிலைகளையும் பல்வேறு நிலை கொண்ட கர்ம நிலைகளிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்கான 18 படிகளை அவர்கள் தாண்டி வருவதற்கான ஒரு நிலை ஆசியாக திருநிலை ஆசியாக திருமுருகனுக்கு மாலை அணிந்த நிலைதனிலே யாம் எமக்கு அதனை அணிந்த மாலையாகவும் நினைத்து கொண்டு வந்தமர்ந்து நல் ஆசிகளை இணைந்தார்போல் வழங்க பேரானந்தம் கொண்டு வந்தமர்ந்தோம் சித்தனே. காலங்களெல்லாம் சென்று கொண்டிருந்தன. எப்பொழுது யுகம் மாறும் என்று காத்து கொண்டிருந்தார்கள். சத்துரு சம்ஹார வேலவனை இன்றிருக்கின்ற சம்ஹார நாயகனாக உம் சபையில் வீற்றிருக்கின்ற நாயகனை கண்டு வினவி கொண்டிருந்தார்கள். சூட்சமத்தில் நீர் அவதாரம் பூண்டிருக்கின்ற நிலை அறியாத சீடர்கள் இன்று அமர்ந்திருக்கின்ற சீடர்களும் அதில் சிலர் என்று யாம் உரைத்து, அது ஏதென்றால் அன்று சூரனை வதம் செய்ய வந்திருக்கின்றீர், இன்று எம்மை சுற்றி பார்க்கின்றேன், அனைவரும் சூரனாகத்தான் இருக்கின்றீர், வதம் செய்ய வரமாட்டீரா என்று வினவி கொண்டிருந்தார்கள் உம் சீடர்கள். சீடர்களாக அல்லாதவர்களும் வினவி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் பிற்காலங்களில் வந்து மாலையிட்டு இச்சூர சம்ஹார நிகழ்வுதனிலும் வேல்பகிர்வு நிகழ்வுதலிலும் கலந்து கொள்வதை கண்டிருக்கின்றோம்.
அவ்வாறு வினவி கொண்டிருந்த காலங்களெல்லாம் சென்று இன்று ஒவ்வொரு சீடனையும் அருமுகனாக, ஒவ்வொரு சீடனையும் வாலை சித்தனாக மாற்றி அவர்களை வைத்தே சூர சம்ஹாரத்தை எவரெல்லாம் உரைத்து இருந்தாரோ, சூரனை வெல்ல வரமாட்டீரா என்று வினவிய ஒவ்வொரு சீடனையும் சித்தனையும் இன்று அருமுகனாகவே மாற்றி ஆதிகைலாய சிவசூட்சம நூலை சூட்சமமாக அவர்களுக்குள் பகிர்ந்தமர்ந்து அவர்களுக்குள் திருமுருகனே தவமிருந்து அவர்களுக்குள் இருக்கின்ற சூரனை முதலில் வதம் செய்து பின்பு அவர்கள் திருநாவிலிருந்து வாலை சித்தனை பற்றிய புகழார உரைகளையும் வாலை சித்தனின் நோக்கம் எதுவென்பதையும் அவன் கொண்ட சபையின் நோக்கம் எதுவென்பதையும் எடுத்துரைக்க வைத்து யுகத்தில் இருக்கின்ற களிமாந்தர்கள் என்ற நிலையில் இருக்கின்ற சூரனையெல்லாம் வதம் செய்கின்ற பெரும் சூர சம்ஹாரத்தை ஆண்டு முழுவதும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சித்தனே அகமாற இவ்வதிகாலை வேலைதனில் ஐயப்பன் வாழ்த்துகின்றோம் உம்மை. எம் தலத்திற்கு மாலையிட்டு வருகின்றார்கள். ஒவ்வொருவரும் மாலையிட்டு வருகின்றார்கள். மாலையிட்டு அக்காலங்களில் மட்டுமே அந்நிலைகளை கடைபிடித்து வருகின்றார்கள். கடைபிடித்த நிலைகளெல்லாம் சிறப்பாக தான் இருக்கின்றன. ஆனால் காலம் முடிந்த பின்பு மீண்டும் வேதாளமது எவ்வாறு விக்கிரமாதித்தனை விட்டு மீண்டும் அவன் பதில் உரைக்க அது மீண்டும் அவனை விட்டு சென்று விடுமோ அதுபோல் வருகின்றார்கள். அக்காலகட்டங்களில் மாலையிடுகின்ற காலங்களில் மட்டும் எம்மை நினைத்து உருகி பாடி அழைத்து கொண்டு பின்பு அக்காலங்கள் முடிந்த பின்பு அவ்வாறு இருந்த விரத நிலைகளில் இருந்த பலனை முழுமையாக பெறுவதற்கு முன்பு களிநிலையில் உழன்று விடுகின்றார்கள். அந்நிலையெல்லாம் இருக்கக்கூடாது என்ற நிலைதனை எடுத்துரைக்கவே இன்று ஏடில் வந்த மருந்தோம். மாலை இடுகின்ற நிலையில் மட்டுமல்ல, மாலையிட்டாலும் இடாவிடாலும் அவர்கள் எக்காலத்திலும் களியென்ற நிலைக்குள் உளராதவாறு தம்முடைய உள்ளங்களை செம்மை செய்து கொள்ளவே யாம் எமக்கு மாலையிட்டு எம்மோடு இணைந்து அன்று அக்காலத்தில் அங்கிருந்த தீய மாற்று வேற்று நிலைகளை வெல்வதற்கான ஒரு நிலையை வைத்தோம். அதனை ஒவ்வொரு வருடமும் கடைபிடியுங்கள் என்றும் ஆணையிட்டு வந்தோம். அது சிறப்பாக நடந்து கொண்டு வருகின்றது. ஆனால் உரைத்த நிலையின் உள்நோக்கத்தை மட்டும் உணராது அதனை விட்டு உழன்று வருகின்றார்கள் மாற்று நிலைகளில். அவையெல்லாம் மாறி வரும். சிவசபை எம் தளத்திற்கு மாறி வருகின்ற பொழுது ஒரு கிளை சபையாக மாறி வரும் சித்தனே என்ற நிலைதனை யாம் கண்டிருக்கின்றோம். அதற்கான நற்சீடனை யாமே கண்டு உமக்கு கண்டுவிட்டோம். காலம் வருகின்ற பொழுது அவனை அழைத்து வருவது எம் பொறுப்பு என்று யாம் ஐயப்பன் உமக்கு வாக்குறுதிதனை வழங்குகின்றோம் இவ்வேளைதனில்.
பெருமகா இறை நிகழ்வுதனை நிகழ்த்தும் அருள் ஆசானாய் நீர் இருக்கின்றீர் என்ற நிலைதனை அச்சீடனெல்லாம் உணர்ந்து உம்மை ஏற்று நின்று உம்மை ஆசானாக வாழும் குருவாக ஏற்று உம்முடைய சிவஜோதியை அகத்திய ஜோதியாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் ஜோதியாக உள்ளுக்குள் ஏற்று எம் தலத்திற்கு அருகாமையில் கிளை சபை பெற்று அத்தலத்தில் நீர் வந்து சத்சங்கம் அது நிகழ்த்துகின்ற பொழுது யாம் அன்று ஆதி இறைநூலில் அமர்ந்து அன்றும் ஆசி உரைப்போம் என்ற நிலைதனை இன்று இக்கணம் இந்நூலில் இருந்து எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற இனிய முகம் கொண்டு வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வு அது யுகமாற்ற நிகழ்வு என்பதை உம்முடைய சீடர்கள் ஒவ்வொருவரும் சிந்தையில் வைத்து செயலாற்றுகின்ற பொழுது இறை அவர்களுக்குள்ளிருந்து செயலாற்றும், இறையாக இருக்கின்ற ஒவ்வொரு கணங்களும் இருந்து செயலாற்றும், அதில் யாமும் ஒரு கணம் என்ற நிலைதனை இக்கணத்தில் உணர்த்த வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். கணங்கள் என்றால் என்ன? அவை ஏதோ பூதகணங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். சித்தர்களையும் நாங்கள் கணங்கள் என்றுதான் உரைப்போம், தேவர்களையும் கணங்கள் என்றுதான் உரைப்போம், ஏன் சிவனை கூட கணம் என்றுதான் உரைப்போம். கணம் என்பது ஒரு தூய நிலை வார்த்தை, சூட்சம நிலையில் இருக்கின்ற நிலை கொண்ட அவ்வான்மாக்களை உரைக்கின்ற நிலை என்று யாம் உரைத்து, அவ்வாறு ஒவ்வொரு கணங்களும் என்பதும் ஒவ்வொரு சித்தனாக இருக்கலாம், தேவனாக இருக்கலாம், நல்பூத கணங்களாகவும் இருக்கலாம் என்ற நிலைதனை ஒவ்வொரு சீடர்களும் உணர்ந்து ஒவ்வொரு சீடர்களுக்கும் எக்கணங்கள் வேண்டுமானாலும் எவ்வேளையில் வேண்டுமானாலும் அமர்ந்திருக்கக்கூடும் இவ்வருகின்ற வேல்பகிர்வு நாள் வரை என்ற நிலைதனை உணர்ந்து இப்பொழுது இல்சபையில் யாம் உண்டு கொண்டுதான் இருக்கின்றோம், எமக்குள் கணங்கள் இல்லை என்று கண்ணசைவில் உம்மை மறந்துவிடக்கூடாது. உள்ளுக்குள் ஒவ்வொரு கண்ணிமை நொடியிலும் ஒவ்வொரு கணம் ஒவ்வொரு சீடனையும் பார்த்து அவனுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை வேறறுக்க என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றன. அந்நிலைகளெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருப்பதால் ஒவ்வொரு சீடனும் உயர்நிலை கொண்ட சரணாகதி எதுவென்பதை சித்தன் உரைக்கின்ற உரைகளிலிருந்து ஏற்று பெற்று அவ்வழியில் நடக்கின்ற பொழுது உயர் வழியில் அவர்கள் யுகமாற்ற வழியில் சென்று தம்முடைய இகலோக நிலைகளில் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை வேறிருக்கின்ற அருள் ஆற்றலையும் இந்நிலையின் மூலமாக பெற்று பேரானந்தம் அடைந்தவர்களாக எக்காலத்திலும் உம்மோடு இணைந்தவர்களாக வலம் வருகின்ற அருள் சூட்சம வரத்தை பெற்றவர்களாக மாறி நிற்கின்ற நிலையது இந்நிலையின் மூலமாக நிகழும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்தவனே. உணர்த்திய நிலையை உணர்ந்து கொண்டோர் யாவரும் உயர்ந்து நிற்பதை கண்டோம் யாம் இவ்வேளைதனில் என்று அதனை உணர்த்தி அகமாற எம் தலத்தில் அமையப் போகின்ற கிளை சபையில் அதிசயங்கள் நிகழும், அற்புதங்கள் நிகழும். எம் தலத்திற்கு வந்து கிளை சபையில் இருக்கின்ற ஆசான் என்ற நிலைதனில் அமர்ந்திருப்பவனுக்குள் ஆதி இறைநூலது அமர்ந்திருந்து தன்னிலையாக எம்முடைய தலைமை நிலையின் கீழ் அச்சபையானது செயல்பட்டு அங்கிருக்கின்ற ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் ஐயப்பனை மேல் மலையில் மீது ஏறி சென்றுதான் காண வேண்டுமா? ஆனால் உரைப்பார்கள், ஐயப்பன் இங்கு அந்நூலில் நீங்கள் கேட்டால் வருடம் முழுவதும் கூட அமர்ந்து ஆசி உரைக்க தயாராக இருக்கின்றான். அங்கும் செல்லுங்கள், இங்கும் வந்து இச்சிவசபைதனை நாடி வாருங்கள், சிவசபையின் அருள் பிரதியாக இருக்கின்ற கிளை சபையை என்று யாம் உரைத்து அங்கு வந்து அதனையும் கேட்டு நின்று அங்கும் ஆசிகளை பெற்று நின்று ஐயப்பனை வருடம் முழுவதும் மறவாது இருக்கின்றவாறு அச்சபை அமைந்திருக்கும். அச்சபையை அமைக்க காத்திருக்கின்ற சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம் சீடர்கள் அத்தலத்தின் அருகாமையில் செல்கின்ற பொழுது உம்முடைய பிரசுர நிலைகளையும் உம்மை பற்றிய உரை நிலைகளையும் எடுத்துரைக்க நீர் சூட்சமமாக ஆணையிட்டிருக்கின்றீர். அந்நிலைதனை இன்று இயல்பு நிலைதனில் அனைவரும் அறிய எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். சீடர்களுக்கு கூட தெரியாது எம் தலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பொழுது அவர்கள் திருநாவு தானாக உன்னுடைய நாமத்தை உரைத்து அகத்திய நாமத்தை உரைத்து சிவசபையின் அருமை பெருமைகளையும் எம்மை பற்றிய உயர்நிலைகளையும் எடுத்துரைத்து அவர்கள் ஒவ்வொருவரும் சிவசபையை பற்றி உரைக்கின்ற பொழுது அவர்களை சூழ்ந்திருக்கின்ற நபர்களெல்லாம் அதனை கேட்டு யாம் அங்கு வருகின்றோம் என்றும் வந்து நிற்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அதற்கான நல் ஆசிகளையும் சூட்சமமாக உம்மை வாழ்த்துகின்ற வேலைதனில் சூட்சம நூலில் இருந்து வழங்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். சபை அமையப் போகின்றது சித்தா. எம் சபை எம் அருகில் அமர்கின்ற சபை மட்டுமல்ல, ஒவ்வொரு தெய்வ கணங்களும் சூட்சமத்தில் அவா கொண்டிருக்கின்றன. எங்களுடைய தலத்திற்கு அருகாமையில் எப்பொழுது சபை அமையும் என்ற நிலை சூட்சமத்தில் சிவசபை இப்பூ உலகம் முழுவதும் பரவியிருக்க, ஆனால் இயல்பு நிலைதனில் அதனை பரப்புவதற்கு ஒவ்வொரு கணமும் அதனை மாற்றுவதற்கு நீர் முடிவெடுத்தாயிற்று. இன்று இத்தலத்தில்தான் சபை கொடுக்க போகின்றோம் என்று. ஆனால் அதனை உம்மிடம் ஒரு சில உயர்நிலைகளை செய்வதின் மூலமாக மாற்றி பெற்று முதலில் எமக்கு வேண்டும் என்று வேறு தளத்தில் சபையை பெறுகின்ற நிலை இருக்கின்றது. அதற்கு ஒரு வாய்ப்பு என்று யாம் உரைத்து அவ்வாறு ஒவ்வொரு தெய்வ கணமும் உயராற்றல் கொண்ட தெய்வ கணங்களும் போராடி கொண்டிருக்கின்றன. முதலில் எமக்கு சபை வேண்டுமென்று சூட்சமத்தில். ஆனால் இயல்பு நிலை மாந்தர்கள்தான் உம்மை பற்றி உம்முடைய ஆற்றலை பற்றி உணராது அவர்கள் உறைந்திருக்கின்றார்கள். அவர்கள் உணர்ந்து விட்டால் அத்தெய்வ கணங்களெல்லாம் அச்சீடர்களுக்கு பெரும் ஆசியினை உம்முடைய சிவசபையை அமைவதற்கு அங்கு அவர் அச்சீடன் வந்து அதனை கேட்டு பெற்று அமைப்பதற்கான உயர் ஆசிகளை உம்மிடமிருந்து அவன் பெறுவதற்கு முன்பு அத்தெய்வமே அனைத்து செல்வ நிலைகளிலிருந்து உயர் நிலைகளை அவனுக்கு கொடுக்க காத்திருக்கின்றது. ஆனால் அவன் உணர வேண்டும் உம்முடைய நிலை எந்நிலை என்பதை. அந்நிலை சிவன் நிலை. அச்சிவன் நிலையில் அமர்ந்த அவதார நிலை கொண்டவன் நீர். அரியும் அரனும் இணைந்த எம் போன்ற பேரவதார நிலை கொண்டவன் எம்மையே உள்ளுக்குள் சிறுநிலையாகத்தான் கொண்டிருக்கின்றீர் என்றால் உம்நிலை எம்மை விட பெருநிலை என்று யாம் உரைத்து அவ்வாறு இருக்கின்ற உயர்நிலை கனமாக நீர் இருக்க உம்மை தாங்கி நிற்க சீடன் ஒவ்வொருவனுக்கும் கணங்கள் போதாது இருக்கின்றன, சரணாகதி என்ற கணம் போதாது இருக்கின்றன என்று யாம் உரைத்து உம்மை நாடுகின்ற சீடன் உம்மை தாங்கவிருக்கின்ற சீடர்களெல்லாம் உயர் கணநிலை கொண்டு உன் நோக்கமது அவர்கள் நோக்கமாக மாறுகின்ற பொழுது வாலை சித்தனை தாங்கி நிற்கலாம் ஒவ்வொரு சீடனும் என்ற நிலைதனை இக்கணத்தில் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாக வலம் வருகின்ற ஒவ்வொரு சீடனும் நிச்சயமாக அவ்வளவு எளிதில் அந்நாமத்தை பெற இயலாது. ஆனால் பெறப்போகின்ற சீடர்கள் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாக மாறுகின்றதற்கு அவர்களுடைய நோக்கம் முழுமையாக சித்தனை போன்று யுகமாற்றம் என்ற ஒரு நிலையின் மீது இருக்க வேண்டும். அந்நிலையின் மீது இருக்கின்ற பொழுது இகலோக நிலைகளெல்லாம் வேண்டா நிலைதனில் காலில் வரமாக பல்வேறு நிலை பெரும் நிலைகளாக வந்து குவிந்திருக்கும். அவை அனைத்தும் நடக்க வேண்டுமென்றால் யுகமாற்றம் சித்தனை போன்று தீராத வெறிகொண்ட யுகமாற்ற நிகழ்வுதனை நிகழ்த்த வேண்டுமென்ற அவா ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் வருகின்ற பொழுது சித்தனை முழுமையாக தாங்கி கொண்டிருக்கலாம் என்ற நிலைதனை எடுத்துரைப்பதற்கு இன்று இவ்வேளைதனில் ஏடில் எம்மை அமர வைக்க அனுமதி வழங்கியவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஏன் அனுமதி வழங்கினீர் என்றால், நீர் நினைத்தால் ஒரு கணத்தில் ஒரு கணத்தை அந்நூலிலிருந்து எடுத்துவிட்டு மறுகணத்தை மறுகணமே ஆசி உரைக்க உம்மால் வைக்க முடியும் என்ற நிலை இருந்த பொழுதும் இன்று முழுமையாக எமக்கு அனுமதி கொடுத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஐயப்பனாக யாம் எடுத்துரைத்த உயர் நெறிமுறைகள் 18 படிகளை தாண்டி வந்து எம்மை கண்டு அவர்கள் செல்கின்ற நிலையில் அவர்கள் பயணித்து அவர்கள் மேற்கொண்ட விரத நிலைக்கான பலனை மட்டும்தான் பெற்று செல்கின்றார்கள். ஆனால் உயர் ஞானம் யாம் எதற்கு அவ்வாறு இருக்கின்றோம், யாம் எதனை உரை உணர்த்துவதற்காக, இக்கலியுக மாந்தர்களுக்கு உணர்த்துவதற்காக ஏன் அவ்வாறு எம் கால்களையும் கட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கின்றோம்? ஏன் எமக்கு ஓட தெரியாதா? எதற்கு யாம் கட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கின்றோம்? 18 படிகள் என்ற ஒரு வாழ்வியல் நெறிமுறைதனை ஒருவன் கடந்து வருகின்ற பொழுது தம்முடைய பஞ்ச இந்திரியங்களை முழுமையாக கட்டி ஒரு தளத்தில் அவன் அமர்ந்திருப்பான். அது ஒரு உயர் இறைத்தளம். அவனை காண பலர் அப்படி நட்டு நிலை கொண்ட படிகளை தாண்டி வந்தால்தான் அவ்விறை நிலைதனை உணர முடியும். அவ்விரையாக அப்ப18 படிகளை தாண்டி வந்து அமர்ந்த ஒருவன் இருக்கின்றானே, அவனை காண்போர் யாவரும் அவனை இறையாக காண்பார்கள் என்ற ஒரு உயர்நிலை சூட்சமம் அதில் இருக்கின்றது. அந்நிலையில் தான் யாம் அங்கு அதனை அவ்வாறு அமைத்திருக்கின்றோம். ஆனால் அதனை உணராது ஏதோ இயல்பு நிலையில் படியில் ஏறி வந்துவிட்டால் எம்முடைய அருள் ஆசிகள் முழுவதையும் பெற்றுவிடலாம் என்று ஒரு மனநிலையில் இருக்கின்றார்கள். அந்நிலை மாறும் அவர்கள் சிவசபை எதுவென்பதை உணர்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வருங்காலங்களில் எடுத்துரைக்கப்படும் ஒவ்வொரு படியும் எதனை உரைக்கின்றது, அது ஒவ்வொன்றும் எதனை உணர்த்தி அதில் ஒவ்வொரு படியையும் ஏறுகின்ற பொழுது அவன் எதனையெல்லாம் விட்டு அவன் மேலேற வேண்டும் என்று சிவசபையிலிருந்து தெளிவாக யாமும் உரைப்போம். பல்வேறு சித்தர்களும் எடுத்துரைப்பார்கள். 18 சித்தர்களும் சூட்சமமாக 18 படிக்கு சொந்தக்காரர்களே என்ற நிலைதனையும் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு கணங்களையும் அவதார நிலைகளாகவும் ஒவ்வொரு கணங்களையும் வெவ்வேறு நிலை கொண்ட வழிபாட்டு நிலைகளை மேற்கொள்ள செய்வதின் நோக்கம் ஏதேனும் ஒரு நிலையில் அவர்களுடைய ஆன்மா இறையின் மீது பற்று கொண்டு விடாதா? ஏன் சக்தி என்பவள் கூட சூட்சமத்தில் சிவநிலையில் இருக்கின்றவள் தானே? ஏ சிவ வழிபாடும் சக்தியை சூட்சமமாக வழிபடுகின்ற நிலைதானே? இவ்வாறு இருக்க இரு நிலைகளையும் வெவ்வேறு நிலைகளாக பிரித்து வைத்து ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு ஆகம நிலைகளை உரைப்பதின் நோக்கம் என்ன? சிவனை பிடிக்காதவர்களுக்கு சக்தி பிடித்துவிடும். சக்தியை முழுவதுமாக ஏற்க முடியாதவர்களுக்கு சிவன் மீதாவது பற்று வந்து ஏற்ற பின்பு சக்தி தானாக அவர்களுக்குள் சென்று விடுவாள் என்ற நிலை இருக்க, இதுபோன்று ஏதேனும் ஒரு நிலையிலாவது அவர்கள் உயர்நிலை எதுவென்பதை எண்ணி அவர்கள் ஆன்மா தூய்மை அடைந்து விடாதா என்றுதான் பல்வேறு நிலைகளில் அவதாரங்களை வழிபடவும் எம் போன்ற பல்வேறு அவதார நிலை கொண்டவர்களை தெய்வங்களாக வைத்து வழிபடவும் நாங்கள் ஆகம நிலைகளாகவும் அற்புத நிலை கொண்ட நூல் ஏடுகளின் மூலமாகவும் எடுத்துரைத்தோம். ஆனால் இன்று அவ்வேட்டில் இருக்கின்ற நிலைகளையெல்லாம் தம்முடைய பொருளீட்டல் நிலைக்காக ஒவ்வொருவனும் மாற்றி எழுதி இதனை செய்தால்தான் உமக்கு ஐயப்பன் இதனை தருவான் என்ற நிலையெல்லாம் வைத்திருக்கின்ற நிலையை கண்டு கோபம் வருகின்றது. ஆனால் அதனை எல்லாம் மாற்ற சிவசபை இருக்கின்றது என்று பேரானந்தம் வருகின்றது. சித்தா, இதையெல்லாம் ஒவ்வொரு கணங்களும் இவ்வாறு தான் ஆனந்தம் கொண்டிருக்கின்றன. இங்கு செல்வத்தை கொடுத்தால்தான் எம்மை வந்து காண முடியும் என்ற நிலை என்ற ஒவ்வொரு கணமும் சீற்றம் கொண்டிருக்கின்றது. தெய்வ நிலைகளெல்லாம் பெரும் ஆடம்பர நிலை கொண்ட கோயில் வளாகங்களிலெல்லாம் பணம் விட்டால்தான் எம்மை காண முடியும் வெகு நேரம் என்ற நிலை என்ற ஒரு நிலைகளெல்லாம் அராஜக நிலைகளாக நிகழ்ந்து கொண்டிருக்க அந்நிலைகளெல்லாம் தகர்த்தெறியப்படும். அவ்வாறு கட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற தடை நிலைகளெல்லாம் தகர்க்கப்படும். இன்று கட்டாது வைக்கப்பட்டிருக்கின்ற ஆதி இறை நூலின் மூலமாக என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். நிகழும் அதிசயம் நிகழும். உம் சபை சீடர்கள் செல்கின்ற பொழுது அனைத்து கோயில் வளாகங்களில் இருக்கின்ற தடை நிலைகளும் முழுமையாக அன்றே தகர்த்தெறியப்படும். ஏனென்றால் சீடனுக்குள் இருந்து ஒவ்வொரு தேவகணமும் சென்று அங்கு ஆசி உரைக்கும் அருள் நிகழ்வு நிகழும். அதற்கான சூட்சம நிலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நூல்களின் ஆற்றல் பெருகி கொண்டிருக்கின்றது. இனி வரப்போகின்ற நூல்களின் ஆற்றலும் அபரிவிதமாக இருக்கும் என்ற நிலைதனை இவ்வேளையில் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஐயப்பனுக்கு இன்று இத்தனை அனுமதி கொடுத்ததே எமக்கு பேரானந்தம் சித்தா. ஏனென்றால் ஒவ்வொரு கணமும் இதனை தான் உரைக்க வேண்டும் என்ற சூட்சம நிலையில் தடை இருக்கின்றது. அல்லது இத்தனை காலங்கள் கழித்துதான் இக்கணத்தின் வாயிலாக அவ்வுயர்நிலை வெளிப்பட வேண்டும் என்ற நிலை இருக்கின்றது. அவ்வாறு இருக்க இன்று எமக்கு பேரானந்தத்தோடு நல்ல அனுமதி வழங்கி இவற்றையெல்லாம் எடுத்துரைக்க அருள் ஆற்றலையும் வழங்கிய சித்தனே அகமாறு உம்மை வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்ற ஒரு நாமத்திற்கு இருக்கின்ற ஆற்றல் அது சிவநாமங்களை உரைக்கின்ற பேராற்றலுக்கு சமமானது என்பதை உணர்ந்து உரைக்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் வாலை சித்த நாமத்தை உரைக்கின்ற பொழுது சிவமாகவே வலம் வருவான் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே உணர்ந்து வலம் வர வேண்டும், உள்ளூர ஏற்று வலம் வர வேண்டும், உரைத்து வலம் வர வேண்டும். வாலை சித்தனோடு அகத்திய நாமத்தை உரைக்கின்ற பொழுது கணங்களும் தாழ்பணிந்து நிற்கும். சிவமும் உள்ளுக்குள் சிவமாக ஜோதியாக அமர்ந்திருப்பார். சவமாக உங்கள் உடலை விட்டுவிடாது காத்து நிற்பார் என்ற நிலைதனை சூட்சமமாக உணர்த்த வைத்தவனே இதிலிருக்கும் சூட்சமத்தை ஒவ்வொரு சீடனும் உணர்ந்து உம்முடைய நாமத்தோடு அகத்திய நாமத்தை இணைந்தார்போல் உரைத்து வலம் வந்து பேராற்றல்களை பெற்று பெருமகா இறை நூல்களையெல்லாம் சுமந்து நின்று ஆங்காங்கு இக்களியில் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். களி என்ற நிலையில் அப்பாவி மாந்தர்களெல்லாம் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள் கூட்டம் கூட்டமாக. அவர்களை எல்லாம் கூட்டம் கூட்டமாக காப்பாற்ற இறை நூலினை சுமப்பதற்கு உம் சீடர்களை தயார் செய்து கொண்டிருப்பவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். அந்நிலைகளெல்லாம் நிகழ்கின்ற பொழுது சிவசபை நாடி சாறை சாறையாக வருவார்கள். ஒவ்வொருவரும் வரிசையில் நின்று வருவார்கள் என்ற நிலையே அச்சாரை நிலை என்று யாம் உரைத்து அவ்வாறு வரிசை கட்டி நின்று உம்முடைய ஆசிகளையும் உம்முடைய அன்னதான நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு உயர்ஞான நிலைகளை பெற்றும் தம்முடைய கர்ம வினைகளுக்கு விடை பெற்றும் அவ்வாகம நிலைகளை செய்தும் சில நபர்கள் தம்முடைய பெரும் பாவ நிலைகளுக்கெல்லாம் எவ்வாகமும் செய்யாது உம்மை உணர்ந்த நிலைக்காக மட்டுமே அவர்கள் பாவம் மாற்றி அமைக்கப்பட்டு அவர்கள் உயர் நற்கதிதனை பெறுகின்ற அருள் வரமெல்லாம் சூட்சமமாக இனி வழங்கப்படும் சிவசபையில் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறென்றால் இன்று அவ்வாறு இல்லையா என்றால், இன்று அதனை செய்தால் அது ஏதோ ஒரு சிறு குருவியின் மேல் ஒரு சிறு குருவியானது ஒரு பெரும் மரத்தில் இருக்கின்ற பழத்தில் சென்று அமர்ந்தால் அப்பழம் நழுவி விழுமோ, அதுபோன்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற நிலைதனை சித்தன் உரைக்கவும் யாம் காதூர கேட்டு கொண்டிருந்தோம் ஒரு நாள் சித்தா. அவ்வாறு இருக்க, ஆனால் அந்நிலையெல்லாம் உம்மை நாடிய நிலையினால்தான் நிகழ்கின்றது என்ற நிலையை அவர்கள் உணராது இருக்கின்றார்கள். ஏன் ஒரு சிறு குருவியாக இருந்தாலும் கனியாத பழத்தின் மீது சென்று அமர்ந்தால் அப்பழம் நழுவி கீழ் விழுமா? விழாதல்லவா? ஆனால் உம்மை நாடி வருகின்ற மாந்தர்கள் பெரும் கஷ்ட துன்ப நிலைகளில் இருந்த பொழுதும் உம்மை வந்து அந்நொடி சரணாகதியோடு இருக்கின்றார்கள். அந்நிலைக்கு நீரும் கருணை கொண்டு அவர்கள் வேண்டி வந்த நிலைதனை மிக எளிதாக அந்நொடியே நிகழ்த்து விடுகின்றீர். அவர்களுடைய பாவ நிலையை கனிய வைத்து உடனே விழ செய்து அவர்கள் வேண்டிய நிலைதனை காத்து விடுகின்றீர். அந்நிலையெல்லாம் உணராது அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் ஜடமாக என்ற நிலைதனையாம் உரைத்து அந்நிலைகளெல்லாம் மாற வேண்டும். ஒவ்வொரு சீடனும் நிகழ்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் சிவசபையின் ஆசிகள் இன்றி நிகழாது என்ற நிலைதனை ஒவ்வொருவனும் உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது சிவசபையாக வலம் வரலாம், வரம் கொடுப்பவனாக வலம் வரலாம், சிவனாக வலம் வரலாம். அது உமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகள் அனைத்தையும் வேறறுத்து சித்தனை நினைக்கின்ற பொழுது சித்தனுடைய நோக்கத்தை தன்னோக்கமாக நினைத்து வலம் வருகின்ற பொழுது என்ற நிலைதனை இன்று வளமாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அமர்ந்து ஒவ்வொருவருக்கும் அருள் வள மாலையாக இவ்வுரைதனை சூட வைத்தவனே அணிந்திருக்கின்ற சூட்சம மாலைகளுக்கும் இயல்பு நிலை அருமுகனுக்கு வழங்கப்பட்டு அணிந்து கொண்டிருக்கின்ற மாலைகளிலும் எம் உரைகளும் மாலையாக இணைந்து அமர்ந்து அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை வேறறுக்கும் என்ற நிலைதனை இன்று இக்கணம் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
ஒவ்வொரு சீடர்களும் எம்மை வணங்குபவர்களும் சிவசபையிலிருந்து எம்மை வணங்குபவர்களும் உயர்வு தாழ்வென்ற நிலைதனை எக்காலத்திலும் பாராது பணி செய்ய வேண்டும். சிவசபையில் எச்சீடன் உயர் சீடன், இச்சீடன் உயர் சீடனா அல்லது வேறு சீடன் உயர் சீடனா என்ற நிலைகளை எல்லாம் பாராது சிவசபையில் சித்தனுக்கு கீழ் சிவமகா வாலை சித்தனே அகத்தியன், அவனுக்கு முன்பாக இருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் முதன்மை சீடன் உயர் சீடனே என்ற நிலைதனை உணர்ந்து வலம் வர வேண்டும். சீடர்கள் சீடர்களை எடையிடுவது எக்காலத்திலும் கூடாது என்ற நிலைதனை இன்று நீர் சூட்சமமாக உணர்த்த உரைத்ததை யாம் இன்று சூட்சம நூலிலிருந்து இக்கணம் உணர்த்துகின்றோம் சித்தா. ஏனென்றால் அந்நிலை சற்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மாலை அணிந்திருக்கின்ற வேளையில் அவ்வெடையிடல் நிலை கூட இருக்கக்கூடாது என்று வந்தவர்களாயினும் இன்று வந்தவர்களாயினும் இதற்கு முன்பு வந்தவர்களோ இனி வரப்போகின்றவர்களோ ஆதி இறை நூல் சுமந்த சீடர்களை முதற்கொண்டு ஒவ்வொரு சீடர்களும் சிவசபையில் முதன்மை சீடர்களே. எச்சீடனும் உயர்ந்தவனும் அல்ல தாழ்ந்தவனும் அல்ல. அனைவரும் சிவசபையினுடைய உயர் நோக்கமாக இருக்கின்ற யுகமாற்ற நோக்கத்திற்கு பணி செய்கின்ற பொழுதே முதன்மை சீடர்களாக இருப்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஏனென்று கேட்கலாம், எதற்கு உரைக்கின்றீர்? ஐயப்பன் ஏன் இவ்வாறு ஒவ்வொரு சீடனும் சமநிலையாக அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று சிவசபை ஒவ்வொருவரையும் சமமாக பார்க்கின்றது. இது யுகத்தில் இருக்கின்ற களிமாந்தர்கள் கடும் பாவ நிலைகளையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றவர்களை கூட சமமாக பார்க்கின்றது. ஏனென்றால் அவர்கள் நாளை சிவசபையில் நூல் தாங்க போகின்ற சீடர்களாகவே அமரப்போகின்ற அளவிற்கு இருக்கின்றார்கள். ஆனால் இன்று பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் சிவசபை இருக்கின்றது என்று உணர்கின்ற பொழுதும் சிவசபையின் உரைகளையும் நூல்களின் உரைகளை கேட்கின்ற பொழுது இதைதானே யாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம், இன்றே எம்முடைய அனைத்து பாவங்களையும் பாவ செயல்களையும் விட்டுவிட்டு உம்மோடு இணைந்து யுகமாற்ற நிலைக்கு பணியாற்றுகின்றோம் என்று வந்து நிற்கின்ற நிலையினால் அவர்கள் உயர்நிலை கொண்டவர்களாக மாறப்போகின்ற நிலையை கண்டு அவர்களையும் சமமாக பார்க்கின்ற சமசபை இது சமத்துவ சபை என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே சம்கார வேலவனின் நாளுக்கு பின்பு நடக்கின்ற உயர்நிலைகளை எல்லாம் எடுத்துரைக்க தடை இருப்பதினால் அவற்றை உரைக்காது யாம் இதுவரை உரைத்த நிலையே பெருநிலை என்று பேரானந்தம் கொண்டு அகமாற ஒவ்வொரு சீடர்களும் சமநிலை கொண்டவர்களாக மாறியிருப்பார்கள். ஒவ்வொரு நூலின் ஆற்றலும் வெவ்வேறு நிலைதனில் வளர்ந்திருக்கும். இனி வரப்போகின்ற நூல்களின் ஆற்றலும் பல பரிமாணங்களில் விரிந்து வளர்ந்து நிற்கும் விருட்சமாயிருக்கும். உம்முடைய நூல்கள் விருட்சங்கள் போன்று உலகெங்கும் பரவி நிற்கப் போகின்றன. அதற்கான நிலைகளெல்லாம் சத்துரு சம்ஹார நாளுக்கு பின்பு படிப்படியாக உமக்கே இயல்பு நிலைதனில் தெரிய தொடங்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமார ஐயப்பன் இவ்வதிகாலை வேளைதனில் பேரானந்தம் கொண்டு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.